இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்க போகிற உள்ளியை வச்சு ஒரு ரெசிபி எப்படி பண்ணணும்னு காமிச்சு தர போகிறேங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நாம் இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்க்காத மெம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ நாம் இதில் ஒரு 2 வெங்காயம் எடுத்துருக்கோங்க. 2 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ண வச்சுருக்கோங்க. நீங்கள் நீர் வாக்கில் கட் பண்ணால் கூட நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை, சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கீங்க. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கீங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கீங்க. அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் போடும்போது நமக்கு இந்த உள்ளி வடை வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நாம் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் உதிரி உதிரியாக இருக்கணும், பார்த்துக்கோங்க, சேர்ந்து இருக்கக்கூடாது, சரியா? நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற எல்லாம் சேர்க்கலாம். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன சீரகம், தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எரிப்பு, அதாவது காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் போதும். இப்போ இதை நாம் நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுக்கலாங்க. எதை மாதிரி எடுக்கோம்னா நமக்கு அந்த பச்சி இதுக்கெல்லாம் எடுப்போம் இல்லை, அந்த கன்சிஸ்டன்சியில் எடுக்கணும், சரியா? மாவு நாம் சேர்த்துட்டோம் பாருங்கள், இப்படி இருக்கணுங்க. இது கரெக்டான பக்குவம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்றவாறு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். உங்களுக்கு பெருசு, ரவுண்டு, எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்டுங்க. இதில் நாம் போட்டு பொரிச்செடுக்கலாம். கவனமாக பார்த்து போடுங்க. திக்னஸ்னால் ஸ்பூன் வச்சே நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. பொரியட்டுங்க. கலரும் சேஞ்ச் ஆகணும், ப்ரௌன் கலரில் வரணும். கலர் சேஞ்ச் ஆகிட்டு ப்ரௌன் கலர்லையும் வந்தாச்சு. இப்போ நாம் திருப்பி போடலாங்க. நமக்கு உள்ளி வடை ரெடி ஆயிட்டுங்க. வாசனையும் அப்படி வருதுங்க. நல்ல செமையான வாசனை வருது. நான் சொன்னது மாதிரி எடுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக உள்ளி வடை வீட்டில் செஞ்சு அசத்தலாங்க. குழந்தைங்க ஸ்கூலில் வரும்போது இப்படி ஈஸியான ஒரு ரெசிபி பண்ண கொடுங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் வீடியோ பிடிச்சி இப்போ தான் நான் போட தொடங்கியிருக்கேங்க. ஓகேங்க, இப்போ நமக்கு உள்ளி வடை ரெடி ஆகிட்டு. ஸோ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம்.
அவ்வளவுதான் சொந்தங்களே. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நான் சாப்பிட்டு பார்த்தீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, மொறுமொறுப்பாகவும் இருக்குது, சாப்பிட ஆசையும் வருதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.